நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக வீட்டில் தெய்வ சக்தியோட துணை இல்லைன்னா அந்த வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மன அழுத்தம் இல்லைன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையினால மன நிம்மதி இல்லாமல் போகிறதுன்னு இந்த மாதிரி சில சங்கடங்களும் உருவாகும். கோடி கோடியாக பணம் இருந்தாலும் நிம்மதிங்கிறது துளியும் இருக்காது. அதே நேரத்தில் தெய்வ சக்தியோட துணை நமக்கு இருந்துச்சுன்னா கெட்டதெல்லாம் விலகி நல்லதெல்லாம் வந்து சேரும். யாருடைய கண் திருஷ்டியோ இல்லை நமக்கு வைக்கப்பட்டிருக்கிற செய்வினை கோளாறுகள்லாம் நம்மளை தீண்டாது. வீட்டில் இருக்கிறவங்கள எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. அந்த வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரித்து கொண்டே இருக்கும். இது போன்ற தெய்வ சக்திகள் ஒரு சில வீடுகளில் இயற்கையாகவே இருக்கும். அவர்கள் முன்னோர்களின் தெய்வ பக்தியின் காரணமாகவும் அவர்கள் செய்த நற்செயல்களின் காரணமாகவும் அவர்களுடைய சந்ததியினருக்கு அந்த தெய்வம் துணை நிற்கும். ஆனால் ஒரு சில வீடுகளில் தெய்வ சக்தியின் துணை இருக்காது. அப்படி தெய்வ சக்தியுடைய அருளையும் துணையையும் பெற வேண்டும் என்றால் அதற்கு ஒரு எளிய வழிமுறையும் உண்டு. பொதுவாகவே சில உயிரினங்களுக்கு தெய்வ சக்தியை ஈர்க்கும் தன்மை உண்டு. அப்படி தெய்வ சக்தியை ஈர்க்கும் உயிரினங்கள் வீட்டிற்கு வந்து சென்றாலோ அல்லது வீட்டில் வளர்த்தாலோ தெய்வ சக்தியுடைய துணை நம் வீட்டிற்கு அதிகரிக்கும். தெய்வ சக்தியுடைய துணையும் அருளும் நம் வீட்டில் உள்ளவர்களுக்கு கிடைக்கும். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா போன்ற பறவைகளும் விலங்குகளும் இருந்தால் தெய்வ சக்தி அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. இந்த உயிரினங்கள் தெய்வ சக்தியை அறியும் ஆற்றல் கொண்டது என நம்பப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ அல்லது வாடகை வீட்டிற்கு சென்றாலோ இந்த உயிரினங்களில் ஏதாவது ஒன்றை எடுத்து சென்றால் அந்த வீட்டில் தெய்வ சக்தியின் அருள் கிடைக்கும். இல்லை என்றால் உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிர்களை கட்டி தொங்கவிட்டால் குருவி, புறா, அணில் போன்ற பறவைகளும் விலங்குகளும் அதை உண்ண வரும். அந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி குஞ்சு பொரித்து வாழவும் வாய்ப்புள்ளது. குருவி, புறா போன்ற ஜீவராசிகள் வீட்டில் கூடு கட்டினால் அதை கலைக்கக்கூடாது. அவற்றிற்கு தெய்வ சக்தியை வீட்டிற்குள் கொண்டு வரும் தன்மை உள்ளது. அவ்வாறு கூட்டை கலைப்பதால் வீட்டிற்கு கெட்ட சகுனங்கள் ஏற்படும். நம் வீட்டிற்கு வரும் புறா, குருவி, அணில் போன்ற ஜீவராசிகளை விரட்டாமல் முடிந்தவரை அவற்றிற்கு உண்ண உணவும் குடிக்க நீரும் வைத்தால் தெய்வ சக்தியுடைய அருள் நமக்கும் நமது வீட்டிற்கும் பரிபூரணமாக கிடைக்கும். இவ்வாறு செய்வதன் மூலம் நமது வீட்டிற்கு தெய்வ சக்தியை கொண்டு வர முடியும். இந்த மாதிரி ஆன்மீக தகவல்களும் ஆன்மீக கதைகளையும் தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.